அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம பிள்ளையாருக்கு செய்ய போகின்ற ஒரு சின்ன ஒரு பரிகாரம், அதுவும் எளிய முறையில் செய்கின்ற பரிகாரமானது நம்ம குடும்பத்தில் நல்ல பணவரவு ஏற்படும், பண வசியங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் இருக்க கடன் பிரச்சனைகள், நம்முடைய சங்கடங்கள் இது எல்லாமே தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மிக மிக சிறப்பான ஒரு நாள் தான். அப்படி வந்திருக்கக்கூடிய இன்றைய நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. அதுவும் விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு திதி. எல்லா மாதங்களையும் சங்கடஹர சதுர்த்தி வரும். ஆனால் ஆடி மாதத்தில் ரொம்ப சக்திகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தியானது இன்று தேய்பிரையில் வந்திருக்கு. அதுவும் புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. இன்றைய நாளில் நம்ம விநாயக பெருமானை வழிபட்டு நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக் கொள்கின்ற ஒரு நாள் தான். அதாவது நம்முடைய சங்கடங்கள் தீர்க்கின்ற ஒரு நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. அந்த நாட்களில் நம்ம எப்படி எந்த முறையில் நம்ம ஒரு பரிகாரம் பண்ணால் நம்ம குடும்பத்துக்கான ஒரு பண வசியம், தனவரவு, அப்படி எல்லாமே ஒரு பணப்புழக்கங்கள், அதாவது பணம் வந்து இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பணமானது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பணமானது வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பண வசிய பதிவு தான் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி இன்றைக்கி வந்து மதியானம் 11 மணிக்கு மேலே தான் ஆரம்பித்து வியாழக்கிழமை காலையில் முடியுது. எப்பயுமே வந்து சங்கட சதுர்த்தியானது நம்ம வந்து சாயங்காலம் மாலை நேரத்தில் தான் அந்த திதி இருக்கிறப்ப தான் நம்ம விநாயகர் பெருமானை வழிபடணும். அப்படி இன்று புதன்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் சங்கட சதுர்த்தி பூஜையாக இருக்கட்டும், ஒரு தீபமாக இருக்கட்டும், இன்றைக்கி செய்யறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். நம்ம வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோவிலில் போயிட்டு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, சாயங்காலம் உங்களால் என்ன அபிஷேகங்கள் அர்ச்சனைகள் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ சுவாமிக்கு நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி புதன்கிழமைங்கிறது பெருமாளுடைய ஒரு உகந்த நாள். அதனால் இன்றைக்கி பிள்ளையாருக்கு நம்ம இன்றைக்கி பச்சை பயிரை நீங்கள் சுண்டலாக நம்ம வேக வச்சு இன்றைக்கி சுவாமிக்கு வந்து சாயங்கால நேரத்தில் வந்து நீங்கள் நிவேதனம் பண்ணலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு அது மாதிரி பண்ண முடியல அப்படின்னா பச்சை பயிரை வந்து கொஞ்சோண்டு ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பச்சை பயிரை பசுமாட்டுக்கு கொடுத்தா கூடுதல் புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு பரிகாரம், அதாவது குடும்பத்துக்கு பண வரவானது ஏதோ ஒரு முட்டுக்கட்டைகள் தடைகள் நம்ம குடும்பத்தில் இருக்கும் பார்த்தீங்களா. எவ்வளவோ இல்லாட்டி சம்பாதிப்போம், ஆனால் பணமானது நமக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். அப்படி பணங்கள் வீட்டுக்குள்ளே வர பணங்கள் செலவாகாமல் நல்லபடியாக பெருகி வரத்துக்கும், பண வசியங்கள் ஏற்படுறதுக்கும், அதனுடைய தடைகள் எல்லாம் போகிறதுக்கும், கடன் பிரச்சனைகள் நமக்கு இன்றைக்கி வந்து சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் இன்றைக்கி மட்டும் வேண்டி பாருங்கள், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் பிள்ளையாரப்பான்னு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நடக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் அதற்கான ஒரு எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதுக்கு நமக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். அருகம்புல் நமக்கு இன்றைக்கி எல்லா உங்களுக்கு வெளியில் நம்ம நீங்கள் பூ வாங்குறவங்க கிட்ட கேட்டாலும் கொடுப்பாங்க, இல்லாட்டி நீங்கள் கடையில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அருகம்புல் கொஞ்சோண்டு கிடைச்சா கூட போதும், ரொம்பலாம் வேணாம். ஒரு எண்ணி ஒரு 10 அருகம்புல் இல்லாட்டி ஒரு 4 5 எவ்வளோ கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வசம்பு. இந்த வசம்பு எப்பயுமே நம்ம வீட்டில் ஆன்மீக பரிகாரங்களுக்காக நமக்கு எப்பயுமே தேவைப்படும். நீங்கள் வசம்பு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் என்றைக்குமே செல்வ கடாட்சம், பணம் வந்து இல்லைங்கிற அந்த ஒரு பேச்சே இருக்காதான். ஏன்னா அப்படிப்பட்ட பண வசிய பொருள் தான் இந்த வசம்பு. அப்படிப்பட்ட வசம்பை நீங்கள் வந்து பெரிய பீஸ் கூட தேவையில்லை, சின்ன ஒரு துண்டு கிடச்சா கூட போதும். இதெல்லாம் முடிச்சுட்டு இதிலெல்லாம் சுற்றி வைக்கிறதுக்கான ஒரு சுக்கிர அம்சம் பொருந்திய ஒரு வெள்ளை கலர் நூல். என்னடா ஒரு நூலை போய் நம்ம சுக்கிர அம்சம் நம்ம சொல்கிறோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா வெள்ளை நிற பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய அம்சங்கள் தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு 3 பொருட்களையுமே நீங்கள் எடுத்துட்டு, அதாவது இந்த அருகம்புல், இந்த வசம்பு, இந்த நூல், இதை மூணையுமே அப்படி அந்த நூலால் நீங்கள் கட்டி கையில் வச்சுக்கணும். இந்த ஒரு கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வசம்பு, அருகம்புல், இது ரெண்டையும் சேர்ந்து ஒரு நூலால் கட்டியிருக்கோம். இதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அதை வலது கையால் நம்ம மூடிக்கணும். மூடிட்டு உங்களுடைய மனசில் இருக்க சங்கடங்கள் என்ன உங்களுக்கு தீரணுமோ அதை வந்து நேர்மறையான வார்த்தைகளால் சொல்லணும். அதாவது நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் பேசக்கூடாது. அதாவது ஒரு கடன் தீரணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா பணவரவு அதிகரிக்கணும், இப்போ நோய் தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்ட்டு எல்லாமே பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள், நேர்மறையான ஒரு வார்த்தைகளால் நீங்கள் பேசி அது மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே எண்ணி நீங்கள் மனசுக்குள்ளே அந்த ஒரு உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் விநாயகர் அகவல் படிக்கலாம், இல்லாட்டி விநாயகருடைய 108 போற்றுகள் பண்ணலாம். எது உங்களால் முடியுதோ அந்த ஒரு ஸ்லோகத்தை இன்றைக்கி, இல்லாட்டி ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் விநாயகா போற்றி, அப்படி எளிய மந்திரங்களை ஒரு 108 போற்றுகள் நீங்கள் சொல்லிட்டு இந்த அருகம்புல்லையும் வசம்பையும் அப்படியே பிள்ளையாருடைய பாதத்தில் வச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காம்போம் பார்த்தீங்களா, அப்படி பண்ணி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் முடிச்சிருங்க. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு நம்ம சுத்தபத்தமாக நம்ம சுவாமி ரூமில் விளக்கேற்றிட்டு விநாயகருடைய பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டு, அருகம்புல் வசம்பு அந்த கட்டை எடுத்து உங்களுடைய பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இதில் வச்சிடணும். இவ்வளோதாங்க. இப்படி பண்ணுறதன் மூலமாக பிள்ளையாருடைய அருளால், பெருமாளுடைய அருளாலும் பண வசியங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். அதனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்க கடன் சுமைகள் இது எல்லாமே குறையும். நம்முடைய சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் இந்த மாதிரி ஒரு முறையில் நீங்கள் பிள்ளையார்கிட்ட வேண்டி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே நமக்கு சந்தோஷமும் நன்மையும் தான். அந்த இது அருகம்புலானது நமக்கு காஞ்சிருச்சுன்னா நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டலாம். வசம்பு வந்து உங்களுடைய பேக்லேயே வச்சுக்கலாம்.
அப்படி இல்லாட்டி உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நிச்சயம் பணவசியமானது ஏற்பட்டு உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடையும். அதுவும் பெருமாளுடைய அனுகிரகமும் இன்றைக்கி பிள்ளையாருடைய அனுகிரகமும் இருந்து உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.